Good morning students. Twelfth, eleventh standard. தொப்பி ஹீடோ ஹிஇ பிட்டோகிரி டைகோரஸ். தொப்பி பீடோஹிஇ நியூகினியின் மலைக்காடுகளில் காணப்படும் பாடும் பறவையாகும். இந்த தொப்பி ஹீடோகி அப்படிங்கிறது மலைக்காடுகளில் காணப்படும் பாடும் பறவையாகும். ஆவணப்படுத்தப்பட்டுள்ள நச்சு பறவைகளில் இதுவே முதலாவதாகும். அதான் பாடும் பறவை அப்படின்னு சொல்லுவோம். நச்சு பறவைகளில் எத்தனை இனங்கள் நம்மள்ட்ட இரு பா இருக்கோ ஆவணமாக இருக்கோ அதில் ரொம்ப அதிகமான நச்சு பறவை இதுதான். ஸோ ஹோமோட்ரோடாக்சின் அப்படின்னு சொல்லுவோம். ஹோமோட்ரோடாக்சின் என்னும் நரம்பு நச்சானது இப்பறவையின் தோல் மற்றும் இறகுகளில் காணப்படுகிறது. அப்போ என்ன காணப்படுது அப்படின்னா ஹோமோட்ரா ஹோமோபட்ரா டோ கோடாக்சின் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர். அது வந்து நரம்பு நச்சு அப்படின்னு சொல்லுவோம். பறவையின் தோல் மற்றும் இறகுகளில் காணப்படுகிறது. இந்நச்சானது பறவையை தொடுவோருக்கு அந்த கையில் அந்த இடத்துல மரத்து போயிடும். மரத்து போன்ற ஒரு உணர்வு, தோலில் குத்துவது போன்ற கூச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது. அப்போ என்ன அந்த பறவை அப்படின்னா பாய்சனஸ் பேர்ட்ஸ். அந்த பய பாச பாய்சனான பறவை அப்படிங்கிறது ஹோமோ பட்ரா கோடாக்சின் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த இதுதான் மர கை அது அந்த பறவையை தொட்டாவே கை மரத்து போயிடும், தோலில் குத்துவது போன்ற ஒரு கூச்ச உணர்வுங்கிறது ஏற்படும். அப்போ எந்த பறவை அப்படின்னா தொப்பி பீடோகி அப்படின்னு சொல்லுவோம். பீடோ கியி டைகோரஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அந்த நச்சோட பேரை கண்டிப்பாக தெரியணும், ஹோமோபட்ரா கோடாக்சின் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதில் எக்ஸாம்பிள்ங்கிறது பார்த்தாச்சு. ஸோ இதுதான் அந்த நச்சு பறவை. ஸோ இதோட பாய்சன் தான் ரொம்ப நச்சானது. அதுதான் மரத்து போகிறது, கை கால் மரத்து போகிறது, கூச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ இதுக்கு அடுத்து அப்படின்னா வகுப்பு பாலூட்டிகள், தான் கிளாஸ் மேமல்ஸ். இப்போ பாலூட்டிகள் அப்படின்னா மெம்மோ பால் சுரப்பி. இவை பல்வேறு வகைப்பட்ட வாழிடங்களில் வாழும் தன்மை கொண்டன. பாலூட்டிகள் அப்படிங்கிறது பால் சுரப்பிங்கிற பாலூட்டி அப்படின்னாவே பால் சுரப்பி காணப்படுவதால் பாலூட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம், காணப்படும். அதுக்கடுத்து இவை பல்வேறு வகைப்பட்ட வாழிடங்களில் வாழும் தன்மை கொண்டன. உடல் முழுவதையும் ரோமங்களால் மூடப்பட்டுள்ளது. நம்ம மேமல்ஸுக்கு அதோட ஸ்கின் பகுதி அந்த ஹேர், அதாவது ரோமங்களால் மூடப்பட்டுள்ளது. இது பாலூட்டிகளோட தனித்தன்மை தனித்தன்மைன்னு சொல்லுவோம். அதனால தான் பாலூட்டின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் பாலூட்டிகளின் தனித்தன்மையாகும். சில பாலூட்டிகள் பறத்தல் மற்றும் நீரில் வாழ்வதற்கான தகவமைப்புகளை பெற்றுள்ளன. இதில் சில பாலூட்டிகள் வந்து பறத்தல் மற்றும் நீரில் வாழ்வதற்கான தகவமைப்பை பெற்றுள்ளன. இப்போ பறத்தல் அப்படிங்கிறது என்ன? பேட், வவ்வால்ங்கிறது பாலூட்டி தான், அது பறக்கக்கூடியது. இன்னும் நிறையா அது நீரில் வாழ்வதற்கான அந்த அடாப்டேஷன் தகவமைப்பை பெற்றுள்ளது. ஸோ இதுக்கடுத்து பால் சுரப்பிகளை பெற்றிருத்தல் இத்தொகுதி உயிரிகளின் மிக முக்கியமான இன்னொரு தனி சிறப்பு பண்பாகும். அப்போ இந்த உயிரில் ஒரு முக்கியமான தனி சிறப்பு பண்புகள் அப்படின்னா பால் சுரப்பியை பெற்றிருத்தல், அதுதான் தனி சிறப்பான பண்புகள் இதில்.
ஸோ இதில் நடப்பதற்கு, ஓடுவதற்கும், தாவுவதற்கு தாவுவதற்கு வலை தோண்டவும், நீரில் மற்றும் பறக்கவும் ஏற்ற தகவமைப்புகளை கொண்ட ஈரிணை கால்கள் உள்ளன. அப்போ அதோட கால்கள் அப்படிங்கிறது நடப்பதற்கு, ஓடுவதற்கு, தாவுவதற்கு, வலை தோண்டவும், நீந்தவும், பறக்கவும், இது எல்லாத்துக்குமே அதோட தகவமைப்பு அப்படின்னா ஈரிணை கால்கள் அப்படிங்கிறது காணப்படுது இந்த பாலூட்டிகளில் ஈரிணை கால்கள். ஸோ கொம்புகள், முட்கள், செதில்கள் மற்றும் கூர் நகங்கள், நக நகங்கள், குளம்புகள் மற்றும் எலும்பான புறப்படல தகடுகள் போன்ற புறச்சட்டங்களை பெற்றுள்ளன. அப்போ அதோட கால்கள்ன்றது நடப்பதற்கு, ஓடுவதற்கு, தாவுவதற்கும், வலை தோண்டவும், நீந்துவதற்கும் பயன்படு பறக்கவும் பயன்படுது. அதே மாதிரி ஈரிணை கால்கள் அப்படிங்கிறது அதில் இருக்குது. தோல், வியர்வை, வாசனை மற்றும் எண்ணெய் சுரப்பி போன்ற பல வகை சுரப்பிகளையும் பெற்றுள்ளது. அப்போ ஸ்கின் அப்படிங்கிறது ஸ்கின்னிலிருந்து வேறு வியர்வை, வாசனை மற்றும் எண்ணெய் சுரப்பி போன்ற பல வகையான சுரப்பிகளை பெற்றுள்ளன. அதே மாதிரி கொம்புகள், முட்கள், செதில்கள் மற்றும் கூர்நகங்கள், குளம்புகள் மற்றும் எலு எலும்பாலான புறப்படல தகடுகள் இது எல்லாம் காணப்படுது. கொம்புகள், முட்கள், செதில்கள், கூர்நகங்கள், குளம்புகள் மற்றும் எலும்பாலான புறப்படல தகடுகள் போன்ற புறச்சட்டங்களை கொண்டுள்ளது. இதெல்லாம் இதான் புறப்படல தகடுகளால் ஆன புறச்சட்டங்களை கொண்டுள்ளது இந்த பாலூட்டிகள். ஸோ அதுக்கடுத்து அதோட அந்த டீத் பேட்டர்ன் அப்படின்னா தீக்கோட்டன்ட், ஹெட்ரோடன்ட் மற்றும் டைபியோடன்ட் வகை பற்கள் காணப்படுகிறது. டீகோட்டன்ட், தீக்கோட்டன்ட், ஹெட்ரோடைப், டைபியோடன்ட் வகை பற்கள் காணப்படுகின்றன. புற செவி மடல் காணப்படுகிறது. இன்னும் இதில் வந்து செ புற செவி மடல் அப்படிங்கிறது காணப்படுகிறது. அதுக்கடுத்து நான்கு அறைகளை கொண்ட இதயத்தையும் இடது சிஸ்டமிக் வளைவையும் சுற்றோட்ட மண்டலத்தை கொண்டவை. இடது சிஸ்டமிக் வளைவையும் இதில் இரத்த ஓட்ட மண்டலம், அதாவது சுற்றோட்ட மண்டலத்தையும் கொண்டது. முதிர்ந்த இரத்த சோப்பணுக்கள் வட்ட வடிவமும் இருபுறமும் குவிந்து காணப்படுது. அப்போ பிளட் செல்லில் பார்த்துருப்பீங்க, அதோட ஸ்ட்ரக்சர் ரவுண்டாக இருக்கும், அதோட சென்டர் பகுதியில் குவிந்து காணப்படும். அதான் இரத்த சோப்பணுக்கள் வட்ட வடிவத்தில் இருபுறமும் ரெண்டு சைடுமே குவிந்து காணப்படும். மற்ற விலங்குகளை விட அதிக நுண்ணறிவு திறன் கொண்ட பெரிய மூளையும் யூரியா கழிப்பொருளாக வெளியேற்றும் யூரிகோடெலிக் மெட்டானெப்ரிக் வகை சிறுநீரகமும் கொண்டது. யூரிகோடெலிக் மெட்டானெப்ரிக் வகை சிறுநீரகம் கொண்டது. இப்போ எதை கழிவுப் பொருளாக வெளியேற்றுறதாக அப்படின்னா கழிவு யூரியாவை, அதாவது யூரியாவை கழிவுப் பொருளாக வெளியேற்றுறாங்க. அதான் இவ்வகுப்பில் அனைத்து உடல் வெப்பம் மாறா விலங்குகளாக வகுப்பில் உள்ள அனைத்தும் பாலூட்டிகளும் உடல் வெப்பம் அப்படிங்கிறது மாறா தன்மையுடன் காணப்படக்கூடிய விலங்குகள். ஆண் பெண் உயிர்கள் அப்படிங்கிறது ரெண்டுமே தனித்தனியாகவே, ஆண் பெண் உயிர்கள் தனித்தனியானவே. உட்கருவுறுதல் நடைபெறுகிறது. கருவுறுதல் அப்படிங்கிறது உட்கருவுறுதல் அதில் நடைபெறுது. இதுதான் அதுக்குள்ள வித்தியாசம்.
ஸோ எடுத்துக்காட்டுகள் அப்படின்னா முட்டையிடும் பாலூட்டிகள் ஆர்தினோட்ரிங்ஸ் பிளாட்டிபஸ், குட்டியினும் பாலூட்டிகள் மேக்ரோபஸ் கங்காரு, டீனோபஸ் பறக்கும் நரி, மெகாக்கா அப்படிங்கிறது குரங்கு, கேனிஸ் நோய், அதாவது கேனிஸ்ங்கிறது நாய், ஃபெலிஸ் பூனை, எலிபஸ் யானை, ஈக்குவஸ் குதிரை, டெல்பின்ஸ் இன்னொன்று வந்து டெல்பினஸ் அப்படின்னு சொல்லுவோம், டால்பின், பாலினாப்டிரா அப்படிங்கிறது நீலத்திமிங்கலம், பாந்திரா டைகரிஸ் அப்படிங்கிறது டைகர் புலி, பாந்திரா லியோ சிங்கம், ஹோமோசெப்பியன் மனிதன். இதெல்லாம் அதோட எடுத்துக்காட்டு. முட்டையிடும் பாலூட்டிகள் ஆர்தினோ ஆர்தினோட்ரிங்ஸ் ஆர்தினோ ரிங்ஸ் பிளாட்டிபஸ், குட்டி எனும் பாலூட்டிகள் அப்படின்னா மேக்ரோபஸ் கங்காரு, டீனோபஸ் பறக்கும் நரி, மெகாகோ அப்படிங்கிறது குரங்கு, கேனிஸ் அப்படிங்கிறது நாய், பெலிஸ் பூனை, எலிபஸ் யானை, ஈக்குவஸ் குதிரை, டால்பின் டால்பின்கள், பாந்திரா டைகரிஸ் புலி, பாந்திரா லியோ அப்படிங்கிறது ஹோமோசெப்பியன், அடுத்து ப சிங்கம், ஹோமோசெப்பியன் மனிதன். இதெல்லாம் அதுக்கான எடுத்துக்காட்டுகள். இதுதான் அந்த பரப்பன மற்றும் பாலூட்டிகள். அப்போ இந்த பரப்பனையில் என்னென்ன காணப்படுது அப்படின்னா அதில் எந்த அதோட ஸ்கின் பகுதியில் எந்த இதுவுமே சுரப்பியும் கிடை காணப்படாது. எண்ணெய் சுரப்பி அல்லது பிரின் சுரப்பியை தவிர உலர்ந்த தோலில் வேறு எந்த சுரப்பிகளும் இருக்காது. அதில் ஸ்பிரின் அப்படிங்கிற ஒரு சுரப்பி தான் காணப்படும். மற்றபடி உலர்ந்த ஸ்கின்ல வந்து எந்த தோலும் இருக்காது. ஸோ அதுக்கடுத்து முழுவதும் எலும்பாக செய்யப்பட்ட காற்று அறைகளுடன் கூடிய நிமாட்டிக் போன் என்னும் எலும்புகள் அகச்சட்டகம் உள்ளன. அதில் வந்து நிமாட்டிக் போன் ரொம்ப சாஃப்டாக சின்னமாக இருக்கக்கூடிய அந்த நிமாட்டிக் போன் அதுன்னது அதில் காணப்படுது, ரொம்ப ஷார்ட்டாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி நுமாட்டிக் போன் அப்படிங்கிறது ஓகே. அதுக்கடுத்து ப அதாவது pectoralis major and pectoralis minus minor ஆகிய நன்கு வளர்ச்சி பெற்றுள்ளன. அதாவது பஞ்சு போன்ற நெகிழும் தன்மையுடன் நுரையீரல் சுவாச உறுப்பாக செயல்படுது. இதில் நுரையீரலும் சுவாச உறுப்பாக செயல்படுது, ரொம்ப பஞ்சு போன்று அது காணப்படக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து சுவாசத்திற்கு துணையாக உள்ள காற்றுப்பைகள் நுரையீரலுக்கு தொடர்பு கொண்டுள்ளன, நுரையீரல்களை தொடர்பு கொண்டுள்ளது. ஸோ இதோட இதயம் அப்படின்னா நான்கு வகைகளை கொண்டது, நான்கு இதய அறைகளை கொண்ட இதயம்ங்கிறது காணப்படுகிறது. அதே மாதிரி வலசை போதல், பெற்றோர் வழி பராமரிப்பு மேம்பட்டு காணப்படுது. இதில் வந்து மைக்ரேஷன் அப்படிங்கிறது நடைபெறும். அதோட இனத்தை விருத்தி செய்வதற்காக என்ன ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அது இனத்தை பெருத்திக்கிறது தான் மை வலசை போதல் நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் பெற்றோர் பராமரிப்பு அப்படிங்கிறது மேம்பட்டு காணப்படுகிறது. இதில் வந்து சிறுநீர் பைங்கிறது கிடையாது. இந்த பரப்பனவில் இதில் சிறுநீர் பை அப்படிங்கிறது கிடையாது.
தான். இப்போ இதில் தொப்பி கீடோங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இதுதான் மரகத புறா, தமிழ்நாட்டோட மாநில பறவை அப்படின்னா இதுதான் மரகத புறா. அடுத்து பிணந்தின்னி கழுகு, பாடும் பறவை, இது வந்து பெண்குயின். ஸோ இது எல்லாமே அதுக்கான எக்ஸாம்பிள். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதே மாதிரி பாலூட்டிகளில் வந்து பாலூட்டிகள் அப்படிங்கிறது பார்த்துருக்குறோம். அதாவது பால் சுரப்பிகளை பெற்றிருத்தல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் அதோட தனி பண்பு, உயிர்களோட இன்னொரு தனி சிறப்பு பண்பு அப்படிங்கிறது நடப்பதற்கும் ஓடுவதற்கும் தாவுவதற்கும் வலை தோண்டவும் நீக்கவும் மற்றும் பறக்கவும் அப்படின்ற எல்லா தகவமைப்புகளையும் கொண்ட ஈரிணை கால்கள் அப்படிங்கிறது அதில் இருக்குது. தோலில் வியர்வை வாசனை, எண்ணெய் சுரப்பி போன்ற பல வகைகள் சுரப்பிகளையும் பெற்றுள்ளன. அப்புறம் அதில் காணப்படக்கூடிய கொம்புகள், முட்கள், செதில்கள் மற்றும் கூர் நகங்கள், குளம்புகள் மற்றும் எலும்பாலான புறப்பட தகடுகள் போன்ற புறச்சட்டகத்தையும் அது பெற்றிருக்கு. அதே மாதிரி இந்த பாலூட்டிகள் அப்படிங்கிறது யூரியாவை கழிவுப் பொருட்களாக வெளியேற்றும். அதனால இதை யூரிகோடெலிக் அப்படின்னு சொல்லுவோம். கிட்னி அப்படின்னா மெட்டானெப்ரிக் வகை சிறுநீரகத்தை கொண்டது, மெட்டானெப்ரிக் வகை சிறுநீரகத்தை கொண்டது. ஸோ அதுதான் எக்ஸாம்பிள் பார்த்தோம். அதே மாதிரி இதோட டீத்து பேட்டர்ன், பற்கள் அமைப்பு அப்படிங்கிறது டீ தீகோட்டான்ட், ஹெட்ரோடான்ட், டயோ டைபியோடான்ட் ப வகை பற்கள் காணப்படுகிறது. தீகோட்டான்ட், ஹெட்ரோடான்ட், டைபியோடான்ட் வகை பற்கள் அப்படிங்கிறது அதில் காணப்படுது. யூரிகோடெலிக் மெட்டானெப்ரிக் வகை சிறுநீரகம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து எடுத்துக்காட்டு தான் இது வந்து பாலூட்டிகளுக்கான எடுத்துக்காட்டு. அப்போ குரங்குகள், யானைகள், திமிங்கலம், டால்பின், பிளாட்டிபஸ், நீர்நாயின்னு சொல்லுவோம். அந்த பிளாட்டிபஸ் அப்படிங்கிறது நீர்நாய், அட்டர்ஸ் அப்படிம்போம். அடுத்து கங்காரு, வவ்வால், அடுத்து வந்து செதில்களுடைய எலு எறும்பு திண்ணி, செதில்களுடைய எறும்பு திண்ணி பாலூட்டிகளுக்கான எடுத்துக்காட்டு, பாலூட்டிகளுக்கான எடுத்துக்காட்டு. ஸோ அதுக்கடுத்து இப்போ கடைசியாக தேவாங்கு, செதில்களுடைய எறும்பு திண்ணி, வவ்வால், தேவாங்கு, பிளாட்டிபஸ், டால்பின், கங்காரு, குரங்குகள், யானை, திமிங்கிலம், இது எல்லாமே அதான் சில வகையான பாலூட்டிகள், பாலூட்டிகளுக்கான எடுத்துக்காட்டு. ஸோ அதுக்கடுத்து இந்த சைடு கொடுத்துருக்காங்க பாருங்க, பறவை பறவையியல் கடைசியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பேர்ட்ஸ் அப்படின்னா பறவையியல் ஆராய்ச்சியின் பிதாமகன் அப்படின்னா இந்தியாவோட பறவை மனிதன் என்று அழைக்கப்படும் சலீம் மொய்தீன் அலி, அப்துல் அலின்னு சொல்லுவோம். அதான் ஷார்ட்டா சலீம் அலி அப்படின்னு சொல்லுவோம். எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் நவம்பர் பன்னெண்டாம் நாள் பம்பாயில் பிறந்த இருபதாம் நூற்றாண்டில் மதிப்புமிக்க திறன் வாய்ந்த இந்திய இயற்கை ஆர்வலராக வலம் வந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் இருபதாம் நாள் மறைந்தார். அப்போ இவர் வந்து இயற்கையில் வளமாக அதை இயற்கை ஆர்வலர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர் தான் இந்த ஒரு புக்கை எழுதினார், இந்திய பறவைகளின் புத்தகம், அதாவது புக் ஆஃப் இந்தியன் பேர்ட்ஸ் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் பறவைகளின் கையேடு, hands of hand book of birds of India and Pakistan ஆகிய முக்கிய புத்தகங்கள் இவரால் எழுதப்பட்டவையாகும். ஒரு குருவின் வீழ்ச்சி என்பதெனும் அவரின் சுயசரிதை பறவைகளுடனான அவருடைய தொடக்க காலத்தை பற்றி அனுபவங்களை பற்றி விசாரிக்கிறது. இதனால் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பத்மபூஷன் விருதையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பத்ம விபூஷன் பத்மபூஷன் மற்றும் பத்ம விபூஷன் விருதையும் அவருக்கு அளித்து இந்திய அரசால் கௌரவிக்கப்பட்டது. அதான் பறவையியல் வல்லுநர் இமய, அதாவது சலீம் அலி அப்படின்னு சொல்லுவோம். பறவையியல் இந்தியாவின் இந்திய பறவை மனிதன் அப்படின்னு சொல்கிறாங்க Salim Ali. Okay, thank you students. இந்த டாப்பிக்கோட இந்த விலங்குலகம் இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஸோ மூணாவது லெசன், அடுத்த லெசன் வந்து அடுத்த கிளாஸில் பார்ப்போம். Thank you students.